தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. காஞ்சிபுரம் என்றதும் நம் நினைவுக்கு வருவது காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். ஏகாம்பரேஸ்வரர் என்னும் திருநாமத்தில் சிவனார் குடிகொண்டிருக்கும் கோவில்கள் வெகு குறைவுதான். அப்படி ஒரு குறைவான கோவில்களில் பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் தலத்தில் அழகுற கோவில் கொண்டிருக்கிறார் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர். திருச்சியிலிருந்து பெரம்பலூர் செல்லும் வழியில் திருச்சி சென்னை பைபாஸ் சாலையில் பாடாலூரை அடுத்து அமைந்திருக்கிறது ஆலத்தூர் கேட்டு. அதே போல பெரம்பலூரிலிருந்து திருச்சியை நோக்கி பயணித்தால் பைபாஸ் சாலையில் சரியாக 10 கிலோமீட்டர் தொலைவில் ஆலத்தூர் கேட்டை அடைந்து விடலாம். இந்த ஆலத்தூர் கேட்டை சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் திருக்கோவில் செல்லும் வழி என்ற நுழைவு வாயில் வளைவு ஒன்றையும் நம்மால் பார்க்க முடியும். அந்த வளைவில் இருந்து சிறுவாச்சூர் சென்று மதுரகாளியம்மன் கோவில் வழியாகவே 8 கிலோமீட்டர் பயணித்தால் செட்டிக்குளத்தை அடையலாம். இந்த செட்டிக்குளத்தில் 2 முக்கிய ஆலயங்கள் அமைந்துள்ளது. வடபழனி என்று அழைக்கப்படும் மலைக்குன்றின் மீது ஞானம் அருளும் தண்டாயுதபாணி திருக்கோவிலும், செட்டிக்குளம் ஊருக்கு நடுவே ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திற்குள் நுழையும் முன்பாக கம்பீரமான தோற்றத்துடன் கூடிய ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் பிரம்மாண்டமான ஸ்தபன மண்டபம் அமைந்திருக்கிறது. இந்த மண்டபத்தில் உள்ள சிற்பங்கள் திருச்சி ஸ்ரீரங்கம், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், திருநெல்வேலி கிருஷ்ணாபுரம் திருக்கோவில் ஆகிய கோவில்களில் இருக்கும் சிற்பங்களை நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதாக அமைந்திருக்கிறது இந்த மண்டபம். அவ்வளவு சிற்பங்கள் அமைந்திருக்கிறது இந்த மண்டபத்தில். இந்த மண்டபத்தில் ஆலயத்திற்கு திருப்பணி செய்த மன்னர்களின் சிலைகள், மண்டப தூண்களில் யாழி மீதும் குதிரை மீதும் அமர்ந்திருக்கும் வீரர்களின் சிற்பங்கள், மண்டபத்தின் மேல் விதானத்திலோ திருஞான சம்பந்தர், பதஞ்சலி முனிவர், பிருங்கி முனிவர், வியாக்கிரபாதர் மற்றும் சிவனடியார்கள் பலரும் சிவபூஜை செய்யும் திருக்காட்சி, சித்திரகுப்தர் ஓலைச்சுவடியுடன் நிற்கும் திருக்காட்சி, எருமை வாகனத்தில் வரும் யமதர்மனை சூலாயுதத்தால் தடுக்கும் சிவபெருமானின் ஓவியம் என்று கண்களை கொள்ளையடிக்கும் காட்சிகள் ஏராளமாக அமைந்திருக்கிறது. இந்த அழகையெல்லாம் ரசித்தபடி நடந்தால் கொடிமரம் அமைந்துள்ளது. கொடிமரத்தையும் பலிபீடத்தையும் கடந்தால் மகா மண்டபம் வருகிறது. இந்த மகா மண்டபத்தில்தான் மியூசிக் பில்லர் என்று சொல்லப்படும் ஓசை எழுப்பும் கல் தூண்கள் அமைந்துள்ளது. அதற்கு அடுத்தாற்போல மூலவரின் கருவறை அமைந்திருக்கிறது. கருவறையில் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். ஆண்டுதோறும் உத்தராயண காலத்தில் 2 நாட்கள் மூலவர் மீது சூரிய ஒளி நேரடியாக படும் வகையில் இறைவனின் கருவறையை முன்னோர்கள் அமைத்திருக்கிறார்கள் என்பது நம்மை வியப்பின் உச்சிக்கே கொண்டு செல்கிறது.
வாரத்தில் அனைத்து தினங்களிலும் நடை திறக்கப்பட்டு பூஜைகள் சிறப்பாக நடத்தப்படுகிறது. இங்கு மூலவர் கருவறையின் வடமேற்கில்தான் அன்னை காமாட்சி அம்மனின் தனி சன்னதியும் அமைந்துள்ளது. இறைவனின் கருவறை திருச்சுற்றை வலம் வரும் பொழுதே இந்த ஆலயம் உருவான ரசமான வரலாற்றையும் அறிந்து கொள்வோம். முற்காலத்தில் இந்த பகுதி முழுவதும் கடம்ப மரங்கள் நிறைந்த கடம்பவனமாக இருந்திருக்கிறது. இந்த கடம்ப வனத்தில் தினமும் நள்ளிரவு வேளையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் தீப்பிழம்பு தோன்றுவது வாடிக்கையாகவும் இருந்துள்ளது. ஒரு முறை நள்ளிரவு நேரத்தில் இந்த கடம்பவனம் வழியாக துறையூரில் இருந்து திருச்சியை நோக்கி பயணிக்கிறார் ஒரு வணிகர். அந்த வணிகர் சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அங்கு ஒரு தீப்பிழம்பு தோன்றி அதிலிருந்து சிவலிங்கம் வெளிப்பட்டிருக்கிறது. அந்த சிவலிங்கத்தை தேவர்களும் முனிவர்களும் வழிபட்டிருக்கிறார்கள். பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். இந்த காட்சியையெல்லாம் கண்ட அந்த வணிகர் பரவசமடைகிறார். உடனே இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த பராந்தக சோழ மன்னனிடம் சென்று கூறுகிறார். அப்பொழுது சோழ மன்னனின் அரண்மனையில் குலசேகர பாண்டியன் விருந்தினராக வந்து தங்கியிருக்கிறார். வணிகன் கூறியதை கேட்டு ஆச்சரியம் கொண்ட சோழ மன்னனும் பாண்டிய மன்னனும் தங்கள் பரிவாரங்களுடன் கடம்ப வன பகுதிக்கு வந்து சேருகிறார்கள். பின்னர் இந்த வனத்திற்குள் அந்த சிவலிங்கத்தை தேடி அலைகிறார்கள். அப்பொழுது கையில் ஒரு செங்கரும்பை ஊன்றியபடி ஒரு முதியவர் அங்கு வருகிறார். அவர் சிவலிங்கம் இருக்கும் இடத்தை சுட்டி காட்டிவிட்டு ஜோதி வடிவமாக மறைந்து விடுகிறார். இதை கண்டு மெய் சிலிர்த்த பராந்தக சோழனும் குலசேகர பாண்டியனும் ஏக ஜோதியின் இடையில் தோன்றிய ஏகாம்பரேஸ்வரருக்கு இதே பகுதியில் தனியாக ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்ட தீர்மானிக்கிறார்கள். அதற்கு முன்பாக செங்கரும்பை ஊன்றியபடி வந்த முதியவர் யார் என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். அவர்தான் திருப்புகழ் நாயகன். அன்னை காமாட்சியின் கையில் கரும்பு இருப்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் காமாட்சி அன்னையின் கையில் கரும்பு கிடையாது. அந்த கரும்பை தான் திருப்புகழ் நாயகன் முருகப்பெருமான் கையில் வைத்துக்கொண்டு இதே பகுதியில் மலை மீது வீற்றிருக்கிறார். அந்த மலையை தான் வடபழனி முருகன் திருக்கோவில் என்றும் சொல்கிறார்கள். சரி, அவ்வாறாக முருகப்பெருமான் சுட்டி காட்டிய இடத்திலிருந்த சிவலிங்கத்தை தேடி எடுக்கிறார்கள் சோழ மன்னனும் பாண்டிய மன்னனும். அதனைத் தொடர்ந்து 96 அடி உயரம் கொண்ட 7 நிலைகளுடன் கூடிய பிரம்மாண்டமான இந்த ராஜகோபுரத்துடன் இறைவனுக்கு ஆலயம் அமைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 2 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருக்கிறது இந்த திருக்கோவில். இத்தலத்து இறைவனுக்கு ஏகாம்பரேஸ்வரர் என்ற திருநாமம் அமைந்திருப்பது போல இத்தலத்து அன்னைக்கு காமாட்சியம்மன் என்ற திருநாமத்தையும் சூட்டியிருக்கிறார்கள். மூலவர் கருவறையின் வடமேற்கில்தான் அன்னை காமாட்சிக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. அன்னையின் சன்னதியின் கருவறையில் அன்னை நின்ற திருக்கோலத்தில் வீற்றிருக்கிறார்.
பொதுவாக காமாட்சி என்ற திருநாமம் இருந்தாலே கையில் கரும்பு இருக்கும். ஆனால் இத்தலத்து அன்னையின் கையில் கரும்பை நம்மால் பார்க்க முடியாது. இந்த ஆலயத்தில் ராஜகோபுரத்திலிருந்து இறைவனின் கருவறை வரை 7 வாசல்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாசலும் உள்ளே செல்ல செல்ல அகலம் குறைந்து கொண்டே செல்கிறது. இந்த 7 வாசல்களை கடந்துதான் இறைவனை நம்மால் வழிபட முடியும் இங்கு. இந்த காரணமாக, அதாவது 7 வாசல்களை கடந்து சென்று இறைவனை வழிபடுவதால் நம்முடைய 7 ஜென்ம பாவங்களையும் இத்தலத்து ஈசன் போக்கி விடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. அன்னை காமாட்சியை வணங்கிவிட்டு சன்னதிக்கு வெளியே வந்தால் அம்மன் சன்னதிக்கு எதிரேதான் மகா குபேரனுக்கு தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. இங்கு சந்திரலோகா சமேதராக வீற்றிருந்து மகா குபேரன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தின் ஸ்தபன மண்டபத்தில் 12 ராசிக்காரர்களும் வழிபடுவதற்காக மீன் வாகனத்தில் 12 குபேரர் சிலைகள் தத்ரூபமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவரவருடைய ராசிக்குரிய குபேரனை தங்களது ஜனன நட்சத்திரத்தன்று வழிபடுவது நன்மை பயக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் குபேரனுக்கு உகந்த பச்சை வஸ்திரமும் பச்சை குங்குமமும் சாத்தி நிவேதனம் செய்து வழிபட்டால் யோகம் பெருகி தொழிலில் விருத்தி ஏற்படும், செல்வம் செழிப்பு மிகுந்த வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். குபேர பகவானின் ஜென்ம நட்சத்திரம் பூசம்தான். ஆனால் ஒரு முறை குபேர பகவான் தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் இழந்து செல்வங்களையும் பறிகொடுத்து விடுகிறார். பின்னர் இந்த தலத்திற்கு, அதாவது செட்டிக்குளம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள அன்னை காமாட்சியை வழிபட்டு இழந்த செல்வங்கள் அனைத்தையும் மீட்டெடுத்திருக்கிறார் குபேர பகவான். செல்வங்களை மீட்ட தினம் பூரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த நட்சத்திர தினத்தன்று மகா குபேரனுக்கு அபிஷேகங்களும் யாகங்களும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த நாளில் தமிழகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் வந்திருந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் வில்வ மரம். ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி, பங்குனி உத்திர திருவிழா, திருவாதிரை திருநாள், மார்கழி அதிகாலை வழிபாடு, சோமவார வழிபாடு ஆகியவை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் தைப்பூசம் 10 நாட்கள் திருவிழா, பிரம்மோற்சவம் இதுவே இந்த தலத்தின் பெருந்திருவிழாவாகும். கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து 10 நாட்களுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரத்துடன் சுவாமி திருவீதி உலா வருவது வழக்கத்தில் இருக்கிறது. இதில் 9வது நாளன்று பஞ்சமூர்த்திகள் ஒரு தேரிலும் அன்னை காமாட்சி அம்மன் ஒரு தேரிலுமாக 2 தேர்களில் கொலுவீற்றிருக்க செட்டிக்குளம் ரத வீதிகளில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது.
ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி திருவிழா, சூரசம்ஹாரம், தீபாவளி, திருக்கார்த்திகை, தனுர் மாதம், திருவாதிரை, சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி ஆகியவையும் இந்த தலத்தில் விசேஷ நாட்களாகும். மாதாந்திர பிரதோஷ தினங்கள் இங்கு விசேஷமாக நடைபெறுகிறது. வருடத்தின் விசேஷ நாட்களான தீபாவளி, பொங்கல், தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு தினங்கள் ஆகியவற்றின் பொழுது கோவிலில் பக்தர்கள் எண்ணிக்கை பெருமளவில் இருக்கும். இந்த நாட்களில் கோவிலில் சுவாமி மற்றும் அன்னைக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. ஜோதியிலிருந்து தோன்றியவர் இத்தலத்து ஈசன் என்பதால் இவருக்கு ஜோதிலிங்கம் என்ற பெயரும் உண்டு. பங்குனி மாதத்தில் 19, 20, 21 ஆகிய நாட்களில் கருவறையில் இருக்கும் இறைவன் மீது சூரிய ஒளி விழும் வேளையில் சிவபெருமானுக்கு விசேஷ அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த அபிஷேக தீர்த்தத்தை குழந்தை இல்லாத பெண்களுக்கு மட்டும் பிரசாதமாக தருகிறார்கள். இந்த தீர்த்தத்தை வாங்கி பருகிட கூடிய விரைவிலேயே குழந்தை பாக்கியம் உண்டாகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். அதே போல நோயால் அவதிப்படுபவர்கள், தீய பழக்கங்களுக்கு ஆளானவர்கள் அந்த பழக்கத்திலிருந்து வெளிவருவதற்காக மற்ற நாட்களில் சுவாமியின் அபிஷேக தீர்த்தத்தை வாங்கி பருகி பயனடைகிறார்கள். பெரம்பலூரிலிருந்து சரியாக 18வது கிலோமீட்டர் அமைந்திருக்கும் இந்த செட்டிக்குளம் திருக்கோவிலுக்கு சென்று வர பெரம்பலூரிலிருந்து ஒரு ஒரு அரை மணி நேரத்திற்கும் ஒரு பேருந்து இயக்கப்படுகிறது. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.